நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 4 எக்ஸாமுக்கு ஓகேங்களா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதனால வரப்போற நாட்கள்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணன்ற காரணத்துக்காக என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு டாபிக்கா எடுத்து ஓகேங்களா, இன்னைக்கு நம்ம L.C.M டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். ஓகேங்களா, ஒவ்வொரு நாளும் தினமும் 10 10 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம், ஒவ்வொரு தலைப்பு வாரியாக. இதுக்கு முன்னாடி நம்ம தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்டு இருந்தோம். அதுல என்னன்னா மிக்சடா பார்த்துட்டு இருப்போம். ஓகேங்களா, L.C.M ல ஒன்று, ஓகேங்களா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல ஒன்று, தனி வட்டியில ஒன்று, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருப்போம். இனி வரும் நாட்கள்ல என்ன பண்ண போறோம்னா, நிறைய நண்பர்கள் எங்களுக்கு டாபிக் வைஸ் என்னன்னு கேட்டதால இனிமேல் நம்ம டாபிக் வைஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். ஏன்னா தினமும் 10 கணக்குகள் ஓகேங்களா, சாலிடா 10 கணக்குகள் தினமும் சால்வ் பண்ண போறோம். இருக்கிற நாட்கள்ல நம்ம இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஓகேங்களா, 2019ல இருந்து ஓகேங்களா 24 வரைக்கும் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், லாஸ்டா 5 வருஷத்துல கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையும் நம்ம இந்த Group 4 எக்ஸாமுக்குள்ள பார்க்க போறோம். ஓகேங்களா, இன்னைக்கு நம்ம L.C.M பார்க்க போறோம். L.C.M தலைப்புல இருந்து ஒரு 10 கணக்குகளை இன்னைக்கு பார்க்க போறோம். இல்ல, முதல் கணக்கு பாருங்க. 3 போக்குவரத்து சந்திப்புகளில் உள்ள நெரிசல் விளக்குகள் ஒவ்வொன்றும் முறையே 40 வினாடிகள், 60 வினாடிகள், 72 வினாடிகளில் ஒளிர்கின்றன. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு டிராபிக் லைட் ஓகேங்களா, ஒரு ரோட்ல இருக்கிற டிராபிக் லைட், ஒவ்வொரு லைட்டும் ஒவ்வொரு டைம் கேப்ல லைட் எரியுது. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் லைட்டு 40 வினாடிகளிலும், ரெண்டாவது லைட்டு 60 வினாடிகளிலும், மூணாவது லைட் 72 வினாடிகளிலும் ஒளிர்கின்றன. ஓகேங்களா, இந்த கேப்ல தான் அந்தந்த லைட் எரியும். ஓகேங்களா, லாஸ்டா அந்த லைட் வந்து 8 மணிக்கு, விளக்குகள் அனைத்தும் காலை 8 மணிக்கு ஒன்றாக ஒளிர்ந்தன. 3 லைட்டும் காலையில 8 மணிக்கு ஒளிர்ந்துச்சு. ஓகேங்களா, அடுத்ததா எப்ப இந்த 3 லைட்டும் ஒரே டைம்ல எரியும், இதுதான் கேள்வி. ஓகேங்களா, எனில் மீண்டும் அவை எப்போது ஒன்றாக ஒளிரும்? Traffic lights at 3 different road junctions changes after every 40 seconds, 60 seconds and 72 seconds respectively. If they changed simultaneously together at 8 am, at what time will they simultaneously change together again? இந்த மாதிரி ஓகேங்களா, வினாடிகள்லயோ நிமிடங்களையோ எப்படி வேணாலும் கொடுத்துட்டு மீண்டும் எப்பொழுது ஒரே மாதிரி எரியும் அப்படின்னு கேட்டாங்கனாலே நீங்க L.C.M க்கு போயிடணும். ஓகேங்களா, கொடுத்துருக்கிற டேட்டாவை பாருங்க, அதை அப்படியே L.C.M எடுத்தீங்கன்னா உங்களால ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா, L.C.M எடுத்தனா இந்த கேள்விக்கு நம்மளால ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, 40 60 72. இதுக்கு L.C.M எடுக்கலாங்களா? நாலாவது வாய்ப்பாட்டிலே போடலாங்களா? 10 4 40, 15 4 60, 72 வந்தா 1 18. ஓகேங்களா, ஒரு நாள் 4, பேலன்ஸ் 3 32, 8 4 18. இப்போ அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போட்டோம்னா 2 5 10, 3 5 15, 18 அப்படி வரும். அடுத்ததான் மூணாவது வாய்ப்பாட்டில் போடுவோம். மூணாவது வாய்ப்பாட்டில் போட்டோம்னா 2 1 6. ஓகேங்களா, 6 3 18. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 1 1 3. திரும்ப மூணாவது வாய்ப்பாட்டில் போட்டோம்னா 1 1 1. இப்போ L.C.M கண்டுபிடிப்போம். 4 5 20, 20 3 60, 60 2 120, 120 இன்ட்டு 3. அப்போ L.C.M என்ன கிடைச்சிருக்குன்னா 120 இன்ட்டு 3 360.
நான் இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம எடுத்த டேட்டாஸ் எல்லாமே வினாடிகள், ஓகேங்களா? எல்லாமே செகண்ட்ஸ்ல தான் இருந்துச்சு. 72, 60, 40ன்னு எல்லாமே செகண்ட்ஸ்ல இருக்கு. அப்போ 360 என்பதும் வினாடி தான், செகண்ட்ஸ். இதை நம்ம நிமிடமா மாற்ற போறோம். எல்லாருக்கும் தெரியும், ஒரு நிமிஷத்துக்கு, ஓகேங்களா, ஒரு நிமிஷத்துக்கு 60 செகண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு நிமிடத்துக்கு 60 வினாடிகள். அப்போ கொடுத்துருக்கிற 360 வினாடியை நம்ம நிமிடமா மாற்றணும்னா 60ஆல வகுக்கணும். வகுத்தோம்னா 6 நிமிடங்கள் வரும். ஓகேங்களா? 6 நிமிடங்கள், 6 மினிட்ஸ். அப்போ லாஸ்டா 8 மணிக்கு அந்த லைட் ஒளிஞ்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா 6 நிமிஷத்துல 6வது நிமிஷம் அந்த லைட் மூணு லைட்டும் ஒன்னா ஒளிரும். அப்போ 8 6. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 8 6. இந்த டைம்ல தான் என்னன்னா அந்த 3 லைட்டும் இதுக்கு அடுத்ததான் ஒன்னா ஒளிரும். 8 6 AM. ஓகேங்களா? 6 நிமிஷம் கழிச்சு அந்த 3 லைட்டும் ஒன்னா எரியும். ஓகேங்களா? இதுதான் முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, find the least number that is divisible by first 10 natural numbers. முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எது? நீங்க இன்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சிறிய எண்ணுன்னு எங்கெல்லாம் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் நீங்க L.C.M எடுக்கணும். ஓகேங்களா? பெரிய எண்ணுன்னு கேட்டா HCF எடுக்கணும். ஓகேங்களா? L.C.M HCF difference தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிறிய எண்ணுன்னு எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் நீங்க என்ன எடுக்கணும்? L.C.M தான் எடுக்கணும். ஓகேங்களா? முதல் 10 இயல் எண்கள். இயல் எண்கள் என்னன்னா ஃபர்ஸ்ட் இயல் எண்கள் 3 4 5 6 7 8 9 10. இதுதான் முதல் இயல் எண்கள், 10 இயல் எண்கள். இந்த 10 இயல் எண்களோட மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண், மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் இப்படி கேட்டாலே மிக மீதியின்றி சிறிய எண்ணு கேட்டாலே என்ன எடுக்கணும்? L.C.M எடுக்கணும். அப்ப இருக்கிற இந்த எல்லா நம்பருக்கும் L.C.M எடுத்தோம்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? 1 1 3 4க்கு எடுத்தோம்னா 2 5 3 7 அப்படியே வரும். 8 4 9 அப்படியே வரும். 10க்கு 5. திரும்ப எந்த வாய்ப்பாடில் போடலாம்? ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே போடலாம். 1 1 3 அப்படியே வரும். 1 5 அப்படியே வரும். 3 அப்படியே வரும். 7 வரும். 2 2 4 9 அப்படியே வரும். 5 அப்படியே வரும். திரும்பதும் ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டோம்னா 1 1 3 1 5 3 7 1 9 5. பேலன்ஸ் பாருங்க. இப்போ என்ன இருக்கு? மூணாவது வாய்ப்பாடில் போடலாம். 1 1 1 1 5, இங்கே 1 ஆயிரும். 7 1, இங்கே 3 3 3 9, பேலன்ஸ் 5. திரும்ப போடுவோம். மூணாவது வாய்ப்பாடுலேயே போடுவோம். 1 1 1 1 5 அப்படியே வரும். 1 7 1 3க்கு 1 ஆயிரும். ஓகேங்களா? திரும்ப அஞ்சாவது வாய்ப்பாடில் போடலாங்களா? 1 1 1 1 1, இங்கே 5, இங்கே 1 7 1 1 1.
அஞ்சாவது வாய்ப்பாடில் இங்கே 1. ஓகேங்களா? இங்கே 1, 7 மட்டும்தான் இருக்கும் பேலன்ஸ். ஓகேங்களா? திரும்ப இப்போ ஏழாவது வாய்ப்பாடில் போட்டோம்னா 1 1 1 எல்லாத்துக்குமே 1 1 1 1 1 வந்துடும். ஓகேங்களா? அப்போ இருக்கிற இதை கூட்டினோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். கூட்டலாங்களா? 2 2 4, 4 2 8, 8 3 24, 24 இன்ட்டு 3 48, 72, 72 இன்ட்டு 5 360. ஓகேங்களா? 72 இன்ட்டு 5 720ல பாதி எவ்வளோ? 360. ஓகேங்களா? இப்போ என்னன்னா 360 இன்ட்டு லாஸ்ட் நம்பர் 7, 0 6 7 42, பேலன்ஸ் 4, 3 7 21, 21 ப்ளஸ் 4 25. அப்போ ஆன்சர் 2520. ஓகேங்களா? சிறிய எண்ணெய் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த L.C.M எடுக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, what is the smallest, திரும்பவும் பாருங்க, குறைந்த smallest 5 digit number that is exactly divisible by 72 and 108. 72 மற்றும் 108ஆல் சரியாக வகுப்படக்கூடிய 5 இலக்க எண். ஓகேங்களா? மிக சிறிய, இதை தான் நீங்க கவனிக்கணும், மிக சிறிய. ஓகேங்களா? மிக சிறிய 5 இலக்க எண். அப்போ 72ஆலையும் 108ஆலையும் ரெண்டாலையும் வகுப்படணும். அப்போ நம்ம இந்த சமுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிற சமுக்கு, ஓகேங்களா, இருக்கிற முதல்ல நம்ம 5 இலக்க எண், ஓகேங்களா, மிக சிறிய 5 இலக்க எண் எதுன்னு பார்த்தோம்னா 10,000. ஓகேங்களா? மிகப்பெரிய 5 இலக்க எண்ணா 99,999. ஓகேங்களா? இது 5 இலக்க எண். ஓகேங்களா? மிக சிறிய 4 இலக்க எண் அப்படின்னு கேட்டோம்னா 1000. ஓகேங்களா? மிகப்பெரிய 4 இலக்க எண்ணா 9,999. ஓகேங்களா? நமக்கு கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க இப்போ? 5 இலக்க எண். ஓகேங்களா? அதுவும் மிக சிறிய 5 இலக்க எண். ஓகேங்களா? 10,000. ஆனா இந்த 10,000 72 108ஆல முழுமையா வகுப்படாது. ஓகேங்களா? வேற எந்த எண் வந்து இந்த மிக சிறிய 5 இலக்க எண், ஓகேங்களா, ஏதோ ஒரு நம்பர் 10,000த்து கூட ஏதோ ஒரு நம்பரா இருக்கலாம், கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ல இருக்கிற ஏதோ ஒரு நம்பரா இருக்கலாம். அது வந்து 5 இலக்க எண்ணால அந்த 5 இலக்க எண் 72 108. ஓகேங்களா? இந்த ரெண்டால வகுப்படக்கூடிய எண். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு நம்பரையும் எடுத்து 72ஆல வகுப்படுதா 108ஆல வகுப்படுதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படியும் பார்க்கலாம், அல்லது ப்ரொசீஜர் படி போடுறதா இருந்தாலும் போடலாம். ப்ரொசீஜர் படி போடுறது ஈஸி தான். ஓகேங்களா? அதை பார்த்துடலாங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, 72 108 நம்பர் என்ன? 72 108. இதுக்கு ஃபர்ஸ்ட் L.C.M எடுக்கலாம். நல்லா பார்க்கும்போதே நமக்கு தெரியுது ரெண்டுமே 36வது டேபிள்ல வரும். ஒரு 36 36, 2 36 72, 3 36 108. திரும்ப L.C.M எடுத்தோம்னா 1 3 3 1 1. பாருங்க, 36 இன்ட்டு 2 72, 72 இன்ட்டு 3 2 3 6 7 3 21. அப்போ L.C.M என்ன கிடைச்சிருக்கு? L.C.M 216. ஓகேங்களா? L.C.M கிடைச்சிச்சுங்களா? அடுத்ததா என்ன பண்ண போறோம்னா, நமக்கு தெரிஞ்ச 5 இலக்க எண், மிகப்பெரிய 5 இலக்க எண்ணா மிக சிறிய 5 இலக்க எண்ணா என்ன கிடைச்சிருக்கு? 10,000. இந்த 10,000த்துல கிடைக்கிற L.C.M நம்ம வகுக்க போறோம்.
L.C.M கிடைச்ச நம்பரால வகுக்க போறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, 216 10,000 வகுக்கணும். 216ஆல 10,000 வகுக்கணும். இப்போ 10,000ல நான் 1000 மட்டும் எடுத்து வகுக்கிறேன். வகுத்தனா 5 முறை போட்டோம்னா 1000 தாண்டி போயிடும். இல்லை, அதனால 4 முறை போடுறேன். 6 4 24, பேலன்ஸ் 2, 1 4 4 6 8. ஓகேங்களா? அப்போ 216 இன்ட்டு 4 864. பேலன்ஸ் என்ன வரும்? 10ல் 4 போனால் 6, திரும்பவும் 10, இங்கே 9, 9ல் 6 போனால் 3, இங்கே 9, 136. பக்கத்தில் இருக்கிற 0 அப்படியே இறக்கலாங்களா? 1360. 1360 5 முறை போட்டோம்னா எவ்வளோ வரும்? 1000, 1080 வரும். ஓகேங்களா? 216 5 முறை போட்டோம்னா 1080 வரும். அப்போ ஒரு 6 முறை போட்டு பார்த்தோம்னா நமக்கு கரெக்டான ஆன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை, இதுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. 216 இன்ட்டு 6, 6 6 36, பேலன்ஸ் 3, 1 6 6 9, 2 6 12, 2 6 12. அப்போ 1296. 10ல் 4 போனால் 6 போனால் 4. இல்லை, இங்கே 5 இருக்கு, இங்கே 12 ஆயிடுச்சு. 15ல் 9 போனால் 6, 64. பேலன்ஸாக நமக்கு மீதியா எவ்வளோ கிடைச்சிருக்குது? 64 கிடைச்சிருக்குது. இப்போ இந்த 64 எடுத்துட்டு போய் இந்த 216ல கழிக்கணும். 6ல் 4 போனால் 2, இந்த 21ல் 16 போனால் 6 போனால் 15. அப்போ 152. இது ஒரு ஆன்சர் கிடைச்சிருங்களா? இருக்கிற மீதியை நம்ம எதால வகுத்தோமோ அதால கழிச்சோன்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். இந்த வேல்யூ எடுத்துட்டு போய் நமக்கு தெரிஞ்ச மிக சிறிய 5 இலக்க எண்ணான 10,000 கூட கூட்டினா ஆன்சர் கிடைச்சிரும் 10,152. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி 10,152. இதுதான் ப்ரொசீஜர். எளிமையான ப்ரொசீஜர் தான், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. நீங்க இல்லாட்டி இருக்கிற நம்பரை இதால இதாலன்னு முழுமையா வகுத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஓகேங்களா? நீங்க முடிஞ்ச அளவுக்கு ப்ரொசீஜர் படி போட்டீங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. LCM is not always dash then the largest of the given numbers. ஓகேங்களா? மீசிமா ஆனது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது. இப்ப பாருங்க, இப்போ நம்ம ஒரு 4 8 இல்ல, இதுக்கு நம்ம இப்போ L.C.M எடுப்போம். L.C.M எடுப்போம். ரெண்டு நம்பர் இருக்கு, 4 8. நாலாவது வாய்ப்பாடுல எடுப்போம். 1 2, திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம்னா 1. அப்போ L.C.M என்னவா இருக்கு? 8ஆ இருக்கு. ஓகேங்களா? L.C.M என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? 8ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ L.C.M மீசிமா ஆனது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண் 8ஐ விட எப்பவுமே குறைவாக இருக்காது. ஓகேங்களா? பெருசா இருக்காது, பெரிய எண்ணை விட பெருசா இருக்காது. ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுப்போம். ஒரு 6, ஒரு என்ன பண்ணலாம், 6 ஒரு 42.
ஓகேங்களா? இதுக்கு நம்ம போடுவோம். ஆறாவது வாய்ப்பாடு ஒரு 6 6, 7 6 42. அப்போ என்ன வரும்? L.C.M என்ன வரும்? திரும்ப 6 ஏழாவது வாய்ப்பாடில் போட்டு 1 1, இதுக்கும் 6 7 42 தான் வரும். அப்போ L.C.M ஆனது எப்பவுமே என்னன்னா பெரிய எண்ணை விட, ஓகேங்களா, கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட குறைவாக இருக்காது. ஓகேங்களா? ஈக்குவலா இருக்கும். ஓகேங்களா? ஆனா குறைவாக இருக்காது, அதிகமாக இருக்கும், ஈக்குவலா இருக்கும். இல்லை ஈக்குவலா கூட நம்ம இப்ப பார்த்தோம் ஈக்குவலா கூட இருக்கும். அதோட மல்டிபிள்ஸும் இருக்கும். இப்போ பாருங்க, 42 எடுத்தோம்னா அது 6ஓட மல்டிபிள்ஸ் தான். ஓகேங்களா? மல்டிபிள்ஸ்ல இருக்கும். ஆனா ஓகேங்களா, குறைவாக இருக்காது எப்பவுமே. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. L.C.M is, ஓகேங்களா, இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். L.C.M ஆனது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட எப்போதுமே குறைவாக இருக்காது. Not always smaller than the largest of the given numbers. அடுத்த கேள்வி பாருங்க. Find the least common multiple LCM of the given expression. பின்வருவனவற்றில் மீச்சிறு பொது மடங்கு. ரொம்ப எளிமையானது. இந்த மாதிரி நம்பர்ஸ் கான்ஸ்டன்ட் எல்லாம் சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் நம்பருக்கு தனியாக கண்டுபிடிச்சிடணும். 9 12, 9க்கும் 12க்கும் L.C.M எடுப்போம். மூணாவது வாய்ப்பாடுல போடுவோம். 3 3 9, 4 3 12. திரும்ப மூணாவது வாய்ப்பாடு 1 4, நாலாவது வாய்ப்பாடுல 1 1, 3 3 9, 9 4 36. அடுத்ததா இருக்கிற கான்ஸ்டன்ட்டுக்கு வருவோம். இருக்கிற கான்ஸ்டன்ட்டுக்கு வருவோம். இங்க ஏ கியூப் இருக்கு, இங்க ஏ ஸ்கொயர் இருக்கு. L.C.M பொறுத்த வரைக்கும் பவர்ல எந்த வேல்யூ அதிகமா இருக்கோ அதுதான் L.C.M. சப்போஸ் இதுக்கே HCF கேட்டாங்கன்னா பவர்ல எது கம்மியா இருக்கோ அதுதான் HCF. HCF பொறுத்த வரைக்கும் இதுலயும் இருக்கணும் அந்த நம்பர், இதுலயும் இருக்கணும். அதுலயே கம்மியான வேல்யூ எது இருக்கோ அதுதான் HCF. ஓகேங்களா? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். ஓகேங்களா? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் HCF. ஆனா அதுக்கு நம்ம பவர்ல எடுக்கிற வேல்யூ கம்மியா இருக்கணும். L.C.M லீஸ்ட் காமன் மல்டிபிள். ஓகேங்களா? ஆனா ஓகேங்களா, ஆனா அதுக்கு பவர்ல வர வேல்யூ அதிகமா இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுவோம். கேட்டிருக்கிற கொஸ்டின் L.C.M. அப்போ பவர்ல எது அதிகமா இருக்கு? A cube A square. Power அது எது அதிகமா இருக்கு? கியூப் தான் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏ கியூப். அடுத்ததா பாருங்க, பி ஸ்கொயர் பி ஸ்கொயர் ரெண்டுத்துலயும் காமனா பி ஸ்கொயர் தான் இருக்கு. அப்போ பி ஸ்கொயர் எழுதிக்கலாம். அடுத்ததா பாருங்க, சி ஸ்கொயர் இருக்கு, சி ஸ்கொயர் இருக்கு. அப்போ என்ன வரும்? இதுலயும் சி ஸ்கொயர். அப்போ ஆன்சர் என்ன? 36 A cube B square C square, option B. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, find the LCM of A power m plus 1, A power m plus 2, A power m plus 3. L.C.M என்னன்னா பவர்ல எது பெருசா இருக்கோ அதுதான் L.C.M value. ஓகேங்களா? அப்போ மீச்சிறு பொது மடங்கை காண்க. அப்போ பவர்ல எது பெருசா இருக்கு? A power m plus 3. ஓகேங்களா? இதுதான் இருக்கிறதுலே பவர்ல அதிகமான வேல்யூ. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? A power m plus 3. இதுவே இந்த சமுக்கு HCF கேட்டிருந்தா, ஓகேங்களா, இந்த சமுக்கு HCF கேட்டிருந்தா ஏ பவர் எம் பிளஸ் 1 வந்திருக்கும். ஓகேங்களா? இருக்கிறதுல பவர் எது கம்மியோ அதுதான் ஆன்சர்.
பவர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பவர் கம்மியா இருந்தா அது HCF. ஓகேங்களா? பவர் கம்மியான வேல்யூ எடுத்து எழுதணும்னா HCF, பவர்ல அதிகமான வேல்யூ எதுக்கு எடுத்து எழுதணும்னா L.C.M. அடுத்து பாருங்க, LCM of 2y minus 6, 2y minus 6, அடுத்ததா 2y square minus 18. இது ரெண்டுத்துக்குமான L.C.M என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, 2y minus 6, இதுல காமனாக நம்ம 2வை வெளியே எடுக்கலாங்களா? வெளியே எடுத்துட்டா y minus, இதுல 6ல இருந்து 6. ஓகேங்களா? அதுல நம்ம 2 மடங்கு வெளியே எடுத்துட்டோம். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? 3 இருக்கும். இப்போ நீங்க பெருக்கி பாருங்க, 2y minus 6 கரெக்டா வருதுங்களா? அப்போ உங்களுக்கு சப்போஸ் வெளியே எடுத்துட்டு கன்ஃபியூஸா இருந்தா இந்த மாதிரி பெருக்கி பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ வரணும். இந்த வேல்யூ வந்தா நீங்க வெளியே எடுக்கிறது கரெக்டுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுலயும் பாருங்க, 2வை வெளியே எடுத்துடலாம். என்ன கிடைக்கும்? ஒய் ஸ்கொயர் மைனஸ் 18, 2 மடங்கு எடுத்துட்டோம். ஓகேங்களா? அதுல இருந்து 2 எடுத்துட்டோம் வெளியே. அப்ப என்ன இருக்கும்? 9. இப்போ பாருங்க, 2y square, இது பெருக்கி பார்த்தா 2y square minus 2 9 18, இந்த வேல்யூ வருதுங்களா? அப்போ நம்ம எடுத்திருக்கிற வேல்யூ வெளியே எடுத்துருக்கிறது கரெக்டா எடுத்திருக்கோம். ஆனா இந்த இருக்கிற டேர்மை பாருங்க, இது இன்னும் கூட நம்மளால எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுத முடியும். ஓகேங்களா? 2 into y square minus 9 எப்படி எழுதலாம்னா 3 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். இல்ல 3 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். அப்போ 2 இன்ட்டு இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு? A square minus B square ஃபார்மேட்ல இருக்கு. அப்போ ஃபார்முலா என்ன? A square minus B ஸ்கொயருக்கு A plus B into A minus B. அப்போ y plus 3 y minus 3. ஓகேங்களா? இது இந்த டேர்முக்கான வேல்யூ. ஓகேங்களா? 2y minus 6க்கு நமக்கு என்ன வேல்யூ கிடைச்சிச்சு? 2 into y minus 3. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ரெண்டுத்துலயும் ரெண்டு காமனா இருக்கு, அதனால ரெண்டு அப்படியே எடுத்துக்கிறோம். பவர்ல பாருங்க, இங்க y minus 3, இங்க ஒரு y minus 3, ரெண்டுத்துலயுமே பவர்ல ஒன்று தான் இருக்கு. அப்போ என்ன வரும்? ஒரே வேல்யூ தான் வரும். இல்லை சப்போஸ் இங்க ஸ்கொயர்ல இருந்தா ஸ்கொயர் வேல்யூ எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? ரெண்டுத்துலயும் நம்ம இதுக்கு முன்னாடி சம்ல அந்த ஏ ஸ்கொயர், இதுல பி ஸ்கொயர், இதுலயும் பி ஸ்கொயர் இருந்துச்சு, இதுலயும் பி ஸ்கொயர் இருந்துச்சு. ரெண்டுத்துலயும் காமனா இருந்தா அதையே எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் இங்கேயும், அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கேயும் y minus 3, இங்கேயும் y minus 3. அதனால ஒரு y minus 3 எழுதிக்கிறோம். மிச்சம் இருக்கிறது என்ன? y plus 3. ஓகேங்களா? Y minus 3 y plus 3. அப்போ ஆன்சர் என்ன? 2 into y minus 3 y plus 3. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, find the LCM of 156 and 124. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. 156க்கும் 124க்கும் ஓகேங்களா என்ன கேட்டிருக்காங்க? மீசிமா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடு பெரிய நம்பரா இருந்தா உங்களுக்கு கஷ்டமா இருந்தா ரெண்டாவது வாய்ப்பாடு மூணாவது வாய்ப்பாடு கம்மியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. 7 2 14, 8 2 16, 6 2 12, 2 2 4. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுறேன். 3 2 6, 9 2 18, 31. இதுக்கு மேல இது எதையும் பண்ண முடியாது. ஓகேங்களா? 39 31 அந்தந்த வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும். ஓகேங்களா? 13வது வாய்ப்பாடுல போடலாம் 39. இருந்தாலும் நமக்கு தேவையில்லை, இருக்கிறத அப்படியே பெருக்குனாலே ஆன்சர் வரும். 2 2 4. ஓகேங்களா? 4 39 இன்ட்டு 4, 9 4 36, பேலன்ஸ் 3, 3 4 12, 15.
156. 156 இன்ட்டு இருக்கிறது 31. 6 5 1, 6 3 18, பேலன்ஸ் 1, 5 3 15, 16, பேலன்ஸ் 1. ஓகேங்களா? ஓர் 1 1 2. அப்போ 6 13 6 7 8 2, 2000 தப்பு பண்ணிட்டோமே. ஒரு 3 3 4. ஓகேங்களா? ஒரு நிமிஷம். ஒரு 6 6 3 18, 6 3 18, 8, பேலன்ஸ் 1, 5 3 15, 16, பேலன்ஸ் 1. ஓகேங்களா? பேலன்ஸ் 1, ஓர் 3 3 4. அப்போது 4 8 3 6. அப்போ ஆன்சர் என்ன? 4836. ஓகேங்களா? 4836. ஓகேங்களா? எளிமையான கணக்கு தான். அடுத்து பாருங்க, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம போட்டால் அதே L.C.M 4க்கு 8க்கு L.C.M எடுக்கணும். நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 4 8. இதுக்கு L.C.M எடுத்தா நாலாவது வாய்ப்பாடில் 1 2, திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டோம்னா 1 1, 4 2 8. ஓகேங்களா? இப்போ பாருங்க, கான்ஸ்டன்ட்டை கம்பேர் பண்ணணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே எக்ஸ் கியூப் இருக்கு. எல்சிஎம்னாலே பவர்ல எது பெருசா இருக்கோ அதுதான் எழுதணும். அப்போ எக்ஸ் கியூப், இங்க ஒய் இருக்கு, ஒய் ஸ்கொயர் இருக்கு. அப்போ பவர்ல ஒய் ஸ்கொயர் தான் பெருசு. அப்போ answer 8x cube y square. அடுத்த கொஸ்டினை பாருங்க. இப்போ ரீசெண்டாக TNPSC ட்ரெண்ட்ல இருக்கிற கொஸ்டின் இதுதான். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் இப்போ கொஸ்டின் கேட்குறாங்க. பாருங்க, find the LCM of the given polynomials. கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவைகளின் மீப்போமாவை காண்க. ஓகேங்களா? 3 டேர்ம் இருக்கு. இந்த 3 டேர்ம் ஓகேங்களா, 5x square minus 10x, அடுத்ததா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4, அடுத்ததா x square minus x minus 2 whole square, sorry x minus 2 the whole square. இந்த 3 டேர்மையும் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுத போகிறோம். எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிட்டு பவர் வேல்யூவை கம்பேர் பண்ணி L.C.M கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்க, 5x square minus 10x. இப்போ இதுல இருந்து காமனா என்ன எடுக்கலாம்னா 5x எடுக்கலாம். ஓகேங்களா? அல்லது 5 கூட வெளியே எடுப்போம். மிச்சம் என்ன இருக்கும்? X square. இங்க என்ன இருக்கும்? 2x இருக்கும். X square minus 2x அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இங்க பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு? A square minus b square. எப்படி இந்த ஃபார்மேட்னா, இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 எப்படி எழுதிக்கலாம்னா 2 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அப்போ இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு? A square minus b square ஃபார்மேட்ல இருக்கு. அப்போ இது எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுனா என்ன கிடைக்கும்? X plus 2 into x minus 2, a plus b, a minus b. அப்போ இதை x plus 2 x minus 2 அப்படின்னு எழுதிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்ததா இங்க ஒரு x minus 2 the whole square இருக்கு. இல்லை, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த டேர்ம்ல இருந்தும் எக்ஸை வெளியே எடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த டேர்ம்ல இருந்தும் எக்ஸை வெளியே எடுத்துருவோம். 5x square minus 10x இருக்குங்களா? 5x வெளியே எடுத்துருவோம். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? இங்கே எக்ஸ் இருக்கும், மைனஸ் 10x இருக்குங்களா? அப்போ இங்கே 2 மட்டும் போட்டால் போதும். ஓகேங்களா? பாருங்க, இப்போ பெருக்கி பாருங்க, 5x square minus 10x கரெக்டாக வருதுங்களா? இப்படி எடுத்தோம்னா நமக்கு பவர் வேல்யூவை ஈக்குவேட் பண்ண கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, எக்ஸ் மைனஸ் 2, இங்கே எக்ஸ் மைனஸ் 2, இங்கே x minus 2 the whole square. LCM பொறுத்த வரைக்கும் மூணுத்தையும் கம்பேர் பண்ணிட்டு பவர்ல எது பெருசா இருக்கோ அதுதான் L.C.M. ஓகேங்களா? அப்போ L.C.M க்கு என்ன வரப்போகுது? X minus 2 the whole square. மூணுத்தையும் கம்பேர் பண்றோம், இது இது இது. ஓகேங்களா? மூணுத்தையும் கம்பேர் பண்றோம். கம்பேர் பண்ணிட்டு நமக்கு லாஸ்டா என்ன வேல்யூ பவர்ல அதிகமா இருக்குன்னு பார்த்தோம்னா x minus 2 the whole square. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். பேலன்ஸ் என்ன இருக்குங்க? 5x இருக்கு. அந்த 5x அப்படியே எழுதிக்கிறோம். அடுத்ததா பேலன்ஸ், அது இல்லாம வேற என்ன பேலன்ஸ் இருக்கு? X plus 2. So ஆப்ஷன்ல பாருங்க, அந்த மாதிரி ஆப்ஷன் எதுவுமே இல்லை. 5x 5 into x square plus 2x இருக்கு, x minus 2 the whole square இருக்கு. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஏதோ ஒரு வேலையை பண்ணி ஆன்சர் வர வைக்கணும். ஓகேங்களா? வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை, இருக்கிறத அப்படியே பெருக்குங்க. 5 இன்ட்டு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ், அப்போ என்ன வரும்? 5x square plus இங்கே என்ன வரும்? 5 10x. ஓகேங்களா? 5x square 10x. இல்லாட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதுல வந்து வெறும் எக்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இருக்கிற வேல்யூ அப்படியே எழுதிக்கோங்க. 5x இருக்கிற 5x அப்படியே இருக்கட்டும். பேலன்ஸ் என்ன கிடைச்சிச்சு? எக்ஸ் பிளஸ் 2 கிடைச்சிச்சு. ஓகேங்களா? இதை அப்படியே எழுதிப்போம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க நம்ம ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஆன்சரை மாற்றிக்கணும். ஓகேங்களா? வேற ஒன்றும் இல்லை, வெறும் எக்ஸை மட்டும் உள்ள மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இல்லை, இந்த எக்ஸை மட்டும் உள்ள மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. 5 அப்படியே இருக்கட்டும். X square plus 2x into already இந்த x minus 2 the whole square. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் கிடைச்சிருச்சு, 5 into x square plus 2x into x minus 2 the whole square. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகுறது எங்க ஆகும்னா இந்த இடத்துல தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் மாற்றி எழுத வேண்டியது அவசியம். ஓகேங்களா? நம்ம கண்டுபிடிச்ச மாதிரியே போட்டோம்னா ஆன்சர் இருக்காது ஆப்ஷன்ல. ஓகேங்களா? அவங்க ஒரு மெத்தட்ல போட்டு அவங்க ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் மாற்றிக்கணும். ஓகேங்களா? அப்போ 5 இன்ட்டு என்ன பண்ணோம்? ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நம்ம பண்ணது அதே தான். 5x x minus 5x இங்கே ஒரு எக்ஸ் பிளஸ் 2 அது அப்படியே இருந்துச்சு. உள்ள என்ன பண்ண போறோம்னா எக்ஸ்ட்ரா இந்த எக்ஸை மட்டும் உள்ள மல்டிப்ளை பண்ண போறோம். ஓகேங்களா? 5 அப்படியே இருக்கட்டும். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 2 எக்ஸா மாறிடுச்சு. ஏன்னா இதுதான் நம்ம ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 2x இருக்கு. இது மூணுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி x minus 2 whole square எடுத்தோம். ஓகேங்களா? பவர் வேல்யூல அதிகமாக இருக்கிறத எடுத்தோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 10 கேள்விகள். ஓகேங்களா? L.C.M ல இருந்த 10 கேள்விகளை பார்த்துட்டோம். நாளை இதே மாதிரி L.C.M ல இருக்கிற அடுத்த 10 கேள்விகளை பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த டாபிக்ஸ், ஓகேங்களா, நம்ம கண்டினியூஸா டெய்லி 10 10 சம்ஸை பார்த்துட்டே வரலாம். ஓகேங்களா? வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.